Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவானைக்காவல் கோவில் ஆடி தெப்போற்சவம் எப்பொழுது, நிகழ்ச்சி நிரல் குறித்த விவரங்கள் இதோ. பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை முதல் திருநாள் மாலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு மேல் எட்டு மணிக்குள் மகர லக்னத்தில் கொடியேற்றும் கண்டருளி நான்காம் பிரகாரம் புறப்பாடு, நிக்பந்தனம், கோடி நைவேத்தியம். இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இரண்டாம் திருநாள் கிளி வாகனம். இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மூன்றாம் திருநாள் காமதேனு வாகனம். இருபத்தி இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை நான்காம் திருநாள் சந்திர பிரபை வாகனம். இருபத்தி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை ஐந்தாம் திருநாள் வெள்ளி ரிஷப வாகனம். இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை ஆறாம் திருநாள், அதாவது ஆடி அமாவாசை நா நாளன்று பஞ்சமூர்த்திகள் ரிஷபாருட காட்சி, கோடி நைவேத்தியம். இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை ஏழாம் திருநாள் பல்லக்கு. இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை எட்டாம் திருநாள் சிம்ம வாகனம், கோடி நைவேத்தியம். இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ஒன்பதாம் திருநாள் காலை கோரதம், மாலை வெள்ளி மஞ்சம். இருபத்தெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை பத்தாம் திருநாள் ஆடிப்பூரம், மாலை நான்கு மணிக்கு பல்லக்கில் புறப்பாடு. அஸ்திர தேவருக்கு தீர்த்தம் வழங்கிய பின் மாலை அம்மன் சன்னதியில் ஏற்றி இறக்குதல், மடிசார் சேவை. இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை பதினோராம் திருநாள் வெள்ளி மஞ்சம், முளைப்பயிர் விநியோகம். முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பனிரெண்டாம் திருநாள் மாலை ஆறு நாற்பது மணிக்கு மேல் ஏழு நாற்பது மணிக்குள் மகர லக்னத்தில் சூரிய தீர்த்த தெப்பக்குளத்தில் தெப்பம் கண்டருளல், தெப்போற்சவம் யதாஸ்தானம் அடைந்த பின்னர் சாயா அபிஷேகம். இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.